எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கருங்கோழியின் கறியை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping இதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கருங்கோழியின் கறியானது சித்தம், உணனி, ஆயுர்வேதம் போன்ற மருத்துவ முறைகளுக்கு பல நோய்களுக்கான ஒரு மருந்தாக பயன்படுகிறது. கருங்கோழியின் கறியை கடகநாத் சிக்கன் மற்றும் பிளாக் மீட் சிக்கன் மற்றும் கலோமாசியா என்ற பல பேர்கள் உண்டு. இது பார்ப்பதற்கு வெளியில் மட்டும் கருப்பில்லை, உள்ளேயும் இருக்கும் கறியும் கருப்பாகத்தான் இருக்கும். இதற்கான காரணம் இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான மெலனின் என்ற சத்து தான் காரணம். மற்ற கோழிக்கறிகளில் இல்லாத இருபத்தஞ்சி சதவீதம் புரோட்டீன் இந்த கருங்கோழியில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் vitamin G one, G two, G six, G twelve மற்றும் vitamin C, vitamin E, niacin, protein, நல்ல கொழுப்புகள், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, நிக்கோட்டின் அமிலம் போன்ற அரிய சத்துக்களும் இதில் அடங்கியுள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் கருங்கோழி கறியில் நோய் எதிர்ப்பு சக்தி வைட்டமின் சி, அயோனின், புரோட்டீன் மற்றும் போன்ற ஏராளமான அமிலங்கள் இதில் உள்ளன. இது உடலில் வெள்ளை அணுக்களை உற்பத்தி அதிகரிக்கிறது. அடிக்கடி சளி மற்றும் இரும்பல் போன்ற பிரச்சனைகளுக்கு கருங்கோழியை சூப்பு வைத்து குடித்து வந்தால் சளி மற்றும் இரும்பல் போன்ற நோய் எதிர்ப்பு சக்திகளை கொண்டு தடுக்கிறது. இருதய நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. கருங்கோழியில் மிக குறைந்த அளவிலான ஜீரோ பாயிண்ட் செவன் சதவீதம் மட்டுமே கொழுப்புகள் உள்ளன.
அது மட்டும் இல்லாமல் பதினெட்டு வகையான மனித உடலுக்கு தேவையான அமோனியா அமிலம் இதில் இருக்கு. இது இருதய தசைகளை வலுவாக்கவும் இருதயத்தில் இரத்த ஓட்டம் சீராகவும் இருக்க உதவி செய்யக்கூடியது. இதுபோல் மேலும் நம் சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும் மற்றும் கூடவே இருக்கும் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நம் சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.